வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா EPFO புது ரூல்ஸ், அதாவது 7500 பென்ஷன் பற்றி ஒரு முக்கிய அறிவிப்பு, அது என்னன்னு பார்க்க போகிறோம். அதுக்கான part 4 video, part 1, part 2, part 3 பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து EPFO திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 7500 வந்து மினிமம் பென்ஷனாக இருக்குது. இதை வந்து உயர்த்திருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கடந்த 10 ஆண்டாக எந்த ஒரு பென்ஷன் தொகையும் உயர்த்தலை. இந்த டைம் வந்து அதை வந்து உயர்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதனால் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தரப்புலேருந்து என்னென்ன இது ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு நம்பகத்தக்க ஊக்கத்தொகையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியலாக நிறைய சப்போர்ட் கிடைக்கும் அவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் மெடிக்கல் எக்ஸ்பென்ஸு அந்த மாதிரி நிறைய கிடைக்கும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இதனால் வந்து நிறைய திட்டங்களில் வந்து மக்கள் வந்து பயன்பெறுவாங்க, அது மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து இந்த பங்களிப்பு வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் உள்ள ரிட்டையர் ஆன அனைத்து மக்களுக்குமே, அதாவது பார்த்திங்கன்னா 60 வயது தாண்டின PF EPFOல பயன்படுற அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தொகை வந்து உயர்த்தி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பென்ஷன் திட்டத்தின் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்களும் செஞ்சுருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாயிலேருந்து 7500 ரூபாய் வரைக்கும் உயர்த்தி கொடுக்குறாங்க. 60 லட்சம் பேருக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் பயனாளிகளுக்கு இந்த தொகை உயர்த்தி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. தொகை எப்போ வரும் அப்படிங்கிறத பற்றி மக்கள் கேட்டபோது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜூன் மாத இறுதிக்குள்ளே இந்த தொகை வந்து அது அனைவரோட வங்கி கணக்குக்கும் கரெக்டாக வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து மிகுந்த சந்தோஷத்தில் இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தொகை உயர்த்துவதில் வந்து பார்த்திங்கன்னா அரசுக்கும் நல்ல பயனுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிடுங்க. நன்றி.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.